அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் மல்லூரிலிருந்து பேருந்து நிலையத்துக்கு மிக அருகாமையில் 1 கிலோமீட்டர் தொலைவில் 65,000 சதுரடி விற்பனைக்கு வந்துள்ளது. இங்கே பாருங்கள், 30 அடி ரோடு. ஏற்கனவே இது 10 வருஷத்துக்கு முன்னே வீட்டுமனை அமைச்சது. இது சூழ்நிலை காரணமாக வியாபாரம் ஆகாமல் இருந்தது. இப்போ வியாபாரத்துக்கு வந்திருக்குது. ஒரு சதுரடியின் விலை 1000 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ரோடை கழித்து கொடுக்குறாங்க. 30 அடி ரோடை கழித்து கொடுக்குறாங்க. ரெண்டு பக்கமும் ட்ரைனேஜ் இருக்குது. சுற்றிலும் பாருங்கள், குடியிருப்புகள் நிறைந்த பகுதி பாருங்கள். அற்புதமான இடம். குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இந்த நிலம் அமைஞ்சிருக்குது. 63,000 சதுரடி அற்புதமான வீட்டுமனை அமைப்பதற்கு ஏற்ற இடம் இது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வீடு கட்டி குடியேறுவதற்கும் ஏற்ற இடம் இது. மார்க்கெட்டிங் சைட்டாகவும் எடுக்கலாம், அப்படியே பிளாட்டாகவும் வியாபாரம் செய்யலாம். இது சம்பந்தமான தகவல்களுக்கு 9994940849. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.